ஆலய வளாகத்திலிருந்து ஆமாம் அந்த வரிசை பொருள்கள் எல்லாம் பொல்லா பிள்ளையாருக்கு வரிசை பொருள்கள் எல்லாம் அடியார் பெருமக்கள் எல்லாம் கூடி அப்படியே வீதி உலா வந்து பொல்லா பிள்ளையாருக்கு சம்மதிப்பிக்க. சிவாயனம் சிவாயனம் சிவாயனம். தியாகராஜன் ஐயா வந்திருக்கிறார்கள், மற்ற அடியார் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இந்த விழா இங்கு நடந்தேறி கொண்டிருக்கிறது. சிவாயனம். ராஜகோபுரத்தின் வழியாக வெளியே வந்து நான்கு வீதிகளும் ஊர்வலமாக இந்த வரிசை பொருள்கள் எல்லாம் எடுத்து வருவதற்காக செல்கிறார்கள். இது அம்பாள் சன்னதி, இது கொடிமரம். சிவாய நம சிவாய. விடைக்கொடியுடன் இந்த சீர்வரிசைகள் எல்லாம் இந்த ராஜராஜ சோழன் திருமேனியை அலங்கரித்து வீதி உலா புறப்படுவதற்கு தயாராக இருக்கிறது. சிவாய நம. எல்லாம் ஆலயம் முழுவதும் பல்வேறு நகரங்களில் கிராமங்களிலே தலங்களிலே வசிக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் எல்லாம் ஒருங்கே இணைந்து ஒன்று கூடி இந்த விழாவை தம் இல்லத்தை விழா போல் சிறப்பாக எடுத்து சரி.